சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய சாதனம் என்னவென்றால் எல்லா ஜீவர்களிடத்தும் தயவும் ஆண்டவரிடத்து அன்புமே முக்கியமானவை. உதாரணம், அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் சொல்லியது என்று தான் எழுதிய பாடலையும் உபதேசம் செய்யும் போது அந்த பாடலையும் உபதேசமாக வைக்கிறார் வள்ளல் பெருமானார். கருணையும் சிவமே பொருளென காணும் காட்சியும் பெருக, மற்றெல்லாம் மருள் நெறி எனவே நீ எனக்கு உரைத்த வண்ணமே பெற்றிருக்கின்றேன் என்கிறார் பெருமானார். இதற்கு என்ன அர்த்தம் என்றால், கருணை என்ற சாதனத்தை தவிர தியானம், யோகம், தவம் போன்ற சாதனங்கள் எல்லாம் இருள் நெறி. இந்த தியானம், யோகம், தவம் போன்ற சாதனங்கள் எல்லாம் இருள் நெறி என்று வள்ளலாருக்கு கற்பித்தது யார்? இயற்கை உண்மை வடிவினராகிய அருட்பெரும் ஜோதி ஆண்டவர்.